என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். நான் உங்கள் ராஜவல்லி. இன்னைக்கு நாம் காணலாம் கற்கலாம் பகுதியில் பார்க்க போகிறது இயல் 7இனுடைய இலக்கண பகுதி, தொன்மம், மித். அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நாம் தமிழை வணங்கிவிட்டு புதிய பாடத்திற்குள் செல்லலாம். சரியாம்மா? நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கூப்பிக்கொள்ளுங்கள். சொல்லலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, இன்னைக்கு நம்ம இலக்கணத்தில் பார்க்க போகிறது தொன்மம். தொன்மம் அப்படின்னா என்ன? ஆங்கிலத்தில் மித் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் நாம் தமிழில் வந்து தொன்மம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? தொன்மம்னா ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப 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 பழமையானதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். ரொம்ப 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 பழமையானது, ஆதாரமற்றது, நம்பிக்கை சார்ந்தது. இதை தான் நம்ம தொன்மம்னு சொல்லுவோம். இதுக்கு எதுவும் உங்களுக்கு சாட்சி கிடையாது, ஆதாரம் கிடையாது. ஆனால் தொன்று தொட்டு சொல்லிக்கிட்டே வந்த இல்லை நம்பிக்கிட்டே வந்த விஷயங்களாக இருக்கும். அதை தான் நம்ம தொன்மம், மிக பழமையானதுன்னு அர்த்தம். அதை தான் ஆங்கிலத்தில் மித்துன்னு சொல்கிறோம். ஆதாரம் கேட்டிங்கன்னா ஆதாரம் கிடையாது, இது நம்பிக்கை சார்ந்தது. அதை தான் வந்து நம்ம தொன்மம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தொன்மம் வந்து எப்படி இலக்கியங்களில் பயன்பட்டிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பகுதி நமக்கு சொல்லுது. சரியா? பார்க்கலாமா? ரொம்ப பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எப்போவுமே பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. நமக்கே தெரியாமல் நாம் தொன்மத்தை பயன்படுத்தி நாம் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அதையே நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமக்கே தெரியல, நாமளும் அதை பயன்படுத்திட்டு தான் இருக்கோங்கிறது கூட தெரியாமல் நாம் சில பேர் வந்து பழமையை விரும்பாதவர்கள், புதுமையின் மீது அதிகமாக நாட்டம் கொண்டவர்கள். அது நாட்டம் கொள்வதில் தவறில்லை, ஆனால் அதற்காக பழமையை வந்து தவறு கூறுவது என்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். நான் ஏற்கனவே சொல்கிறது தான், பழமையில் கால் ஊன்றாமல் புதுமையில் கால் வைக்க முடியாது, அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது. அதை புரிஞ்சிக்காம அவங்க வந்து தமிழ்னாலே உடனே ஒரு பழமை ஆமாம், தமிழ் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்த ஒரு பழமையான மொழி தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு எவ்வளோ ஒரு ஏமா வருஷக்கணக்காக ஆண்டுகள் தோறும் மண்ணுக்கடியில் புதைந்திருக்கக்கூடிய வைரத்திற்கு தானேமா மதிப்பு அதிகம். சொல்லுங்க.
அது இந்த வருஷக்கணக்காக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலக்கரிக்கு தானே வந்து மதிப்பு அதிகம். அப்போ தொன்மம் அப்படிங்கிறதுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகம். நாம் அதுக்கு நன்றி கடன் தான் செலுத்தணும். அதனுடைய சுவையை நாம் இங்கே அனுபவிச்சுட்ருக்கோம். அதுக்கு நன்றி கடன் தான் செலுத்தணுமே தவிர பழி சொல்லவோ இல்லை தவறாக பேசுதலோ கூடாது, இல்லையாம்மா? சரி, பாடத்துக்குள்ளே போயிடலாமா? இப்போ அந்த தொன்மை வந்து இலக்கியங்களில் எவ்வாறெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத, இல்லை இன்னுமே நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த பகுதியில் நமக்கு விளக்குறாங்க. நான் சொல்கிறேனே உங்களுக்கு, நம்ம அன்னாட பேச்சு இருக்கு இல்லையா, அதுலேயே நம்ம சில தொன்மங்களை நம்ம சொல்கிறோம். உதாரணத்துக்கு, கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். இது அடிக்கடி கேட்டிருப்பீங்கள்ல. நம்ம வீட்டில் வயசானவங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பாட்டி தாத்தா மெயினாக. இப்போ உள்ள அம்மா அப்பாக்களுக்கு கூட அதெல்லாம் தெரியல, நிறைய விஷயங்கள் தெரியலை, அவங்க தெரிஞ்சுக்க ஆர்வப்படவும் இல்லை. ஆனால் நம்மளுடைய முந்தைய ஜென்ரேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்க அதிகமாக இந்த வார்த்தைகளையெல்லாம் கையாண்டிருப்பாங்க. நம்ம தாத்தா பாட்டி அப்படின்னு ஒரு கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவராக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இதையெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். சரியா? கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான், அப்பா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் அப்படின்னு மகனை சொல்லுவாங்க. அந்த கிழித்த கோட்டை தாண்ட மாட்டாங்கிறது ஒரு தொன்மம் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. ராமாயணத்தில் பர்ணசாலையை விட்டு சீத்தை வந்து வெளியே வரக்கூடாது, ஆபத்து இருக்குங்கிறதுக்காக லக்ஷ்மணன் கோடு போட்டான். அந்த கோட்டை தாண்டினதுனால தான் ராவணன் கிட்ட சீதா பிராட்டி மாட்டிக்கிட்டாங்க. இது ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதை இல்லையா? அப்போ அதைத்தான் இங்கே என்ன சொல்கிறாங்க, கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்னா என்னன்னா லக்ஷ்மண் ரேகைன்னு அர்த்தம். அந்த லக்ஷ்மணன் போட்ட கோடு அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு கோடு, பாதுகாப்பு கவசம். அதை தாண்டினதுனால தான் சீதைக்கு அவ்வளோ கஷ்டங்களும் வந்தது. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை நம் வாழ்க்கையில் வரும்போது இதை வந்து ஒரு தொன்மமாக பயன்படுத்துவார்கள். என்னென்னா, கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான்னா என்ன அர்த்தம்? வரம்ப மீற மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த மரபு தொடர் வந்து ராமாயணத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ தொன்மத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொன்று வந்து இந்த போராம்பார் சகுனி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சகுனிங்கிற கேரக்டர் எதில் உள்ளவர்? பாரதத்தில் உள்ளவர், மகாபாரதத்தில் உள்ளவர். என்ன பண்ணினார்? மூட்டி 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 தூபம் போட்டு தூபம் போட்டு கடைசியில் அது பாரத போரில் கொண்டு வந்து நின்றுச்சு இல்லையா? அந்த மாதிரி கோள் மூட்டுறவங்க, பின்னாடி பேசுகிறவங்க, பேக் பைட்டிங் பண்ணுறவங்க, இவங்களை வந்து பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க? சகுனி போகிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
தொன்மத்தை பயன்படுத்துவது. அதாவது நமக்கு அதோடு ரிலேட்டடாக உள்ள ஒரு தொன்மையான ஒரு கதையில் இருந்து ஒரு தேவரையோ கடவுளையோ இல்லை பறவைகளையோ விலங்குகளையோ ஏதோ ஒன்றை அதிலிருந்து எடுத்து சொல்லி உதாரணம் காட்டி ஒப்பிட்டு சொல்வது, அதுதான் தொன்மத்தை நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அது தொன்மத்தை தானே பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பாரு, இவன் பெரிய ஹரிச்சந்திரன் அப்படிம்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? யாரை சொல்லுவோம்? ஹரிச்சந்திரன் யார்? தொன்மம். ஹரிச்சந்திரன்ங்கிறது வந்து தொன்மம், ஒரு பழமையான கதையில் உள்ள ஒரு கேரக்டர். அவரை இங்கே எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்? பொய்யே சொல்லாதவன் ஹரிச்சந்திரன். ஸோ பொய்யே சொல்லாதவனை ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொன்மத்தை நாம் இங்கு தொன்மத்தை பயன்படுத்தி இருப்பதை நாம் இங்கு பார்க்கின்றோம். அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் செய்பவனை வந்து கர்ணன் தோத்தாம்போ அப்படின்னு சொல்கிறதும், அறத்தின் வழி நடக்கக்கூடியவனை தர்மன் அப்படின்னு சொல்கிறதும், ரொம்ப வீரம் மிக்கவனாக வலிமை மிக்கவனாக இருப்பவனை பீமன் அப்படின்னு சொல்கிறதும், அப்புறம் நீதியை மதிக்கக்கூடியவனை மனுநீதி சோழன் அப்படின்னு ஒப்பிடுறதும், இதெல்லாம் வந்து தொன்மத்தை தான் நாம் தற்காலத்தில் பயன்படுத்தி அதை ஒப்பிட்டு அவர்களோடு நம்மை ஒப்பிட்டு சொல்வதன் மூலமாக சொல்லக்கூடிய கருத்தை ஆணித்தரமாக புரியும்படியாக தெளிவாக நாம் கூறுகின்றோம். அதற்கு இந்த தொன்மம் பயன்படுகின்றது அப்படின்னு நாம் இதை பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ இந்த மாதிரியான பழந்தொன்ம கதைகளில் உள்ள அது கதையா உண்மையா அப்படின்னு இன்னும் வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. ராமாயணம் மகாபாரதமுமே இன்னும் வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு. உண்மைன்னு சொல்கிறோம், ஃபிக்ஷன்னு சொல்கிறோம், அதை மாதிரி. அப்போ மற்ற கதைகளெல்லாம் நீங்கள் கேட்கவே வேண்டாம். அது கதையா உண்மையா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த கதாபாத்திரங்களை இப்போது தற்சமயம் எழுதக்கூடிய, கதை எழுதக்கூடிய, கவிதை எழுதக்கூடிய ஆசிரியர்கள், கதாசிரியர்கள் இல்லை கவிஞர்கள் அந்த தொன்மத்தை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை மட்டும்தான் இங்கே நம்ம சொல்ல வரோம். அவங்க நம்புறாங்களா நம்பலையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அவங்க நம்புறதுனால தானே அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். புரியுதா? ஒரே அடியாக நம்பிக்கை இல்லைன்னா அதையே அவங்க பயன்படுத்த போகிறாங்க. அதை நம்புறதுனால தானே பயன்படுத்துகிறாங்க. எனவே ஏதோ ஒன்றை நாம் சுட்டி காட்டுவதற்கோ இல்லை கருத்தை விளக்குவதற்கோ இந்த தொன்மங்கள் நமக்கு நல்லா பயன்படுது அப்படிங்கிறத மட்டும் நாம் புரிஞ்சுக்கணும். இனி வந்து ஒவ்வொரு ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த தொன்மங்களை பயன்படுத்தின கதாசிரியர்கள், புலவர்கள் அவர்களுடைய பாடல்கள்லேருந்து சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல் சான்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தின் அகலிகை கதையை வச்சு புதுமை பித்தன் சாப விமோசனம், அகலிகை ஆகிய கதைகளை எழுதியதை சான்றாக கொள்ளலாம்.
ராமாயணத்தில் வர அகலிகை கல்லா சபிக்கப்பட்டாங்க இல்லையா, அவங்கள வந்து ராமர் பாதம் பட்ட உடனே சாப விமோசனம் அடைஞ்சாங்கன்னு சொல்லி அதை மையமாக வச்சு புதுமை பித்தன் சாப விமோசனம், அகலிகை அப்படிங்கிற கதைகளையெல்லாம் அவர் அந்த தொன்மத்தை பயன்படுத்தி தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருவிளையாடல் புராணத்தில் வந்து சிவன் நக்கீரனை வந்து கொண்டு அழகிரி ராமசாமி அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் விட்டக்குறை, வெண்தழலால் வேகாது என்னும் சிறுகதைகளை படைத்துள்ளார். தொன்மங்களை கொண்டு ஜெயமோகன் அவர் வந்து பத்மயூகம் அப்படின்னு ஒரு நாவலை எழுதியிருக்காரு. எஸ் ராமகிருஷ்ணன் அவர் வந்து அரவாணன் அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து இந்த புதினங்கள் எழுதினது, புதினங்கள்லாம் வந்து நாவல்ங்கிறத உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பெருங்கதைகளை தான் புதினங்கள்னு சொல்லுவோம். இந்த எழுத்தாளர்கள் எல்லாருமே தொன்மத்தை மையமாக வைத்து தான் இந்த நாவல்களை, புதினங்களை எல்லாம் படைத்துள்ளார்கள் அப்படின்னு ஒரு சான்று கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஒரு இலக்கிய சான்று கொடுக்குறாங்க. எதுல இருந்து அப்படின்னு சொன்னால் சங்க காலத்துல இருந்து ஒரு இலக்கிய சான்று, அகநானூற்று பாடல்ல இருந்து ஒரு பாட்டை கொடுக்குறாங்கம்மா. நான் உங்களுக்கு அந்த பொருளை மட்டும் சொல்கிறேன். ஒரு தலைவி வந்து ஒரு தலைவனும் தலைவியும் கற்பொழுக்கம் கள ஒழுக்கம்னு சொல்லியிருக்கேன். அதில் கள ஒழுக்கத்தில் இருக்காங்க. கற்பொழுக்கம்ங்கிறது வந்து திருமணத்திற்கு பிறகு, கள ஒழுக்கம்ங்கிறது திருமணத்திற்கு முன்பு ஏற்படக்கூடிய காதல். அந்த கள ஒழுக்கத்தினால அலர் தூற்றப்பட்டிருக்கு. அலர்னா வேற ஒன்றும் இல்லை, ரூமர்ஸ், கிசு கிசு. அந்த ஊருக்குள்ளே இவர் வந்து போகிறது, இவங்க சந்திக்கிறது, இதெல்லாம் பார்த்த ஒரு சிலரால் அந்த ஊருக்குள்ள அலர் தூற்றப்படுகின்றது. கிசு கிசு பரவுது, ரூமர்ஸ் பரவுது. அந்த ரூமர் வந்து எப்படி மறையும் அப்படின்னு சொன்னால், அந்த தலைவன் வந்து அந்த தலைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இந்த கிசுகிசுவெல்லாம் மறைஞ்சிரும் அப்படின்னு தோழி சொல்லணும்னு நினைக்கிறா. அதுக்கு தொன்மையை பயன்படுத்துகின்றாள். என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்தா, வெல்வேல் கௌரியர் தொன்முது கோடி முழங்கிரும் பவ்வம், பவ்வம்னா கடல், இறங்கும் முன்றுறை வெல்போர் ராமன் அருமறை கவித்த பல்வீழ் ஆலம் போல ஒலிய விந்தன் இன்று இவ் அழுங்கல் ஊரே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ராமாயணத்தில் ராமர் வந்து சீத்தையை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்துகின்றார். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல விழுதுகளை உடைய பெரிய ஆலமரத்தடியில் நின்று ராமன் வந்து சீதையை எப்படி சிறை மீட்பது அப்படிங்கிறத பற்றி தன் கூட இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் கலந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த மரத்துல இருந்து ஒரு பறவை ஒன்று சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. அதை கேட்ட ராமன் இப்படி கையை உயர்த்தி சைகை காட்டுகின்றான். இடையூறாக இருக்குது, அந்த பறவை கத்திக்கிட்டே இருக்கிறது, ராமனால் பேச முடியல. அதனால அவர் கையை உயர்த்தி சைகை காமிச்ச உடனே அந்த பறவைகள்லாம் அப்படியே அமைதியாயிடுச்சான். அது போல தலைவியை வந்து தலைவன் திருமணம் செய்து கொண்டான் என்றால் அலர் தூற்றிய, அதாவது இந்த கிசுகிசு பரப்பிய ஊர்க்காரங்கெல்லாம் அமைதியாயிடுவாங்க அப்படின்னு தோழி கூறியதாக இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்த பாடல் முக்கியம் இல்லை, இதில் உள்ள கருத்து தான் உங்களுக்கு முக்கியம். இந்த கருத்தை தான் உங்களுக்கு எழுத தெரியணும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தொன்மத்தை அகநானூற்றில் எப்படி பயன்படுத்தி இருக்கின்றார் புலவர் அப்படிங்கிறத தான் நீங்கள் இதில் புரிஞ்சுக்கிட்டு எழுதணும். இதை பாட்டை எழுதினவர் யாருன்னு அதில் கொடுக்கல, நான் சொல்கிறேன் எழுதிக்கோங்க. கடுவன் மள்ளனார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார். கடுவன் மள்ளனார் அப்படிங்கிற ஒரு புலவர் எழுதிய இந்த பாட்டில் தலைவியை தலைவனை பற்றிய அலர் தூற்றுதலை எப்படி நிறுத்தணும் அப்படின்னு தோழி சொன்னதாக சொல்ல வரும்போது அதுக்கு தொன்மத்திலிருந்து ஒரு உதாரணத்தை எடுத்து ராமன் கையை காட்டிய உடனே எப்படி பறவைகள்லாம் அமைதியாச்சோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு தலைவன் தலைவியன்னு சொன்னால் இந்த அலரெல்லாம் நின்றுவிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போது தான் சொல்ல வந்த கருத்து தலைவன் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் தலைவியை உடனடியாக அப்படிங்கிறது தான். அதை நேரடியாக சொல்லாமல் அதுக்கான ஒரு இணையான ஒரு உவமை தொன்மத்தை பயன்படுத்தி ராமனை அங்கே கொண்டு வந்து அதை அழுத்தமாக அந்த கருத்தை பதிய வச்சுட்டா தோழி. புரியுதா? இப்போ புரியுதா உங்களுக்கு எப்படி தொன்மங்கள் பயன்படுது ஒரு கருத்தை சொல்கிறதுக்குன்னு? இது சங்ககால இலக்கியத்திலிருந்து ஒரு சான்றை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போது சங்ககால இலக்கியத்தில் முருகன் பற்றிய கதை பகுதிகளும் முருகனுக்கு வெறியாடும் சடங்கு முறைகளும் தொன்மங்களாக ஆளப்பட்டுள்ளன. முருகனை அழகுக்கும் ஆற்றலுக்கும் வீரத்துக்கும் ஓமையாக்கி பல தொன்மங்கள் இருக்கு. அதில் ஒன்று, யானை வந்து சினம் கொண்டு போர் செஞ்சிட்ருக்கு. அந்த போரை பார்த்து அதனுடைய சிறப்பை சொல்றதுக்கு முருகனின் வீரத்தோடு இணைச்சு சொல்லியிருக்காங்க. ஒரு சங்க இலக்கிய பாடல், நற்றிணையில் வரக்கூடிய ஒரு பாட்டு. நற்றிணை 8 தொகை நூல்களில் ஒன்று இல்லையா, அதில் சொல்லப்பட்ட ஒரு பாடல் வந்து முருகு உரல் முன்பொடு கடுஞ்சினம் செருக்கி பொருத யானை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த யானையை புகழ்றாங்க. எப்படி? முருகுன்னா அழகு, முருகு என்றால் அழகு என்று பொருள். அழகன் யாருன்னா முருகன். அந்த முருகன் எப்படி போர்க்களத்தில் நின்று சினத்தோடு வீரத்தோடு சுழன்று போர் புரிந்தானோ அதை போல இந்த யானை தன்னுடைய வீரத்தை காட்டுகின்றது என்று முருகனோடு ஒப்பிட்டு அந்த யானையை சொல்லியிருக்காங்க. இதுக்கு தொன்மையை பயன்படுத்தியிருக்காங்க. முருகன் என்பது தொன்மை தான், நம்பிக்கை தானம்மா. கடவுளர்கள் எல்லாருமே நம்பிக்கை தானே. ஆதாரம் கேட்டிங்கன்னா இதுக்கு ஆதாரம் இல்லை இல்லை. அதனால தானே இன்னும் சில பேர் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கும்பல் அலையிறாங்க இல்லையா? அதை தான் தொன்மம்னு சொல்கிறோம். ஆதாரமே கொடுக்காமல் வெறும் நம்பிக்கை அடிப்படையில் ஆணித்தரமாக நம்பப்படுவதை தான் நம்ம தொன்மம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இப்போ இந்த பழைய பாட்டு நற்றிணை சங்ககால பாட்டிலேருந்து ரெண்டு பார்த்தாச்சு. இப்போ தொன்மங்கள் வந்து முரண்பட்ட ஒன்றை சொல்வதற்கும், அதாவது ஒரு முரண்பட்ட கருத்து, கான்ட்ரரியான ஒரு கருத்தை சொல்கிறதுக்கும் இந்த தொன்மங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய ஒரு கவிதையிலிருந்து ஒரு கவிதையை இங்கே உங்களுக்கு சான்றா, எத்தனாவது சான்றுமா இது? பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மூணாவது சான்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா சங்க இலக்கியத்திலேருந்து 2 கொடுத்துருக்காங்க, 2 பாட்டு. இது மூணாவது பாட்டு. என்னது? அப்துல் ரஹ்மான் எழுதியது. உன் மனம் ஒரு பாற்கடல், அதை கடைந்தால் அமுதம் மட்டுமல்ல ஆலகாலமும் வெளிப்படும் என்பதை நீ அறிவாய் அல்லவா அப்படின்னு ஒரு தொன்மத்தை பயன்படுத்தி முரண்பாட்டை விளக்கி இருக்கின்றார். அதாவது பாற்கடலே கடைஞ்சு அமுதம் எடுத்தாங்கன்னு சொல்கிறோம், அதே பாற்கடலில் தானே ஆலகால விஷமும் வந்துச்சு. ஸோ அந்த நெகட்டிவிட்டியை சொல்கிறதுக்காகவும் தொன்மங்களை பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அப்துல் ரஹ்மானுடைய இந்த ஒரு கவிதையை நமக்கு சான்றாக கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு கவிதை சொல்லியிருக்காங்க. அதாவது கண்ணகி இவங்க கதையெல்லாம் தொன்மம் நிறைந்த கதை தான் இல்லையா? ஆனால் இந்த கால பெண்ணியத்திற்காக அதை கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காங்க, மாற்றி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து இப்போ எல்லாரும் ஒரு தன்னம்பிக்கையோடு வீரத்தோடு வெளிப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, மதுரை எரிக்க கண்ணகியாயும் மீண்டும் எழுந்திட சீதையாயும் எப்பவும் எரிதழல் மடி சுமப்பது இனி எங்கள் வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த புது கவிதையில். அப்படின்னா என்னன்னா, நாங்கள் கண்ணகியாகவும் இருக்க தயாராக இல்லை, சீதையாகவும் இருக்க தயாராக இல்லை, எங்களை நாங்கள் நிரூபிக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. இந்த உலகத்தாருக்கோ இல்லை ஆண்களுக்கோ, நாங்களும் இந்த உலகத்தில் வாழ பிறந்தவர்கள், எங்களுக்கு எங்களை புரிஞ்சால் போதும். உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து எங்களை நாங்கள் எரித்து கொள்ளவோ இல்லை நாங்கள் கண்ணகியாக மாறி வாதாடவோ நாங்கள் தயாராக இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லை என்று சொல்வது ஒரு முற்போக்கான சிந்தனையாக நாம் பார்க்கின்றோம். பெண்கள் அப்படின்னாலே பெண்கள் வந்து ஆண்களுக்கு அடிமைங்கிற மாதிரி தானமா காட்டுது. இப்போ ஆண்கள் என்ன பெண்கள் கிட்ட ஒவ்வொரு இடத்துலையும் நான் வந்து தூய்மையானவன், நான் யோக்கியமானவன் நிரூபிச்சுக்கிட்டேவா இருக்காங்க? இல்லை இல்லை, உலகத்தில் ஆணுக்கு பெண் சமம் தானே. ஆண்களுக்கு என்ன உரிமை உண்டோ இந்த பூமியில் அதே உரிமை பெண்களுக்கும் இருக்குதானம்மா. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்காக அவங்க வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் தங்களை? அவசியம் இல்லையே, அவங்களுக்கும் உரிமை இருக்கே இந்த உலகத்தில். அதனால தான் அவங்க இப்படி தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. அதனால் எப்போவுமே நாங்கள் வந்து எங்களை நிரூபிக்கிறதுக்காக தழலை நெருப்பை வந்து கையை மடியிலேயே சுமந்துக்கிட்டே நாங்கள் தெரிய முடியாது, எங்களுக்கு அதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு இன்றைய பெண்கள் தன்னம்பிக்கையோடு அவர்கள் பேசியிருப்பது போல இந்த கவிதை நமக்கு புரிகின்றது. இதுலேயும் தொன்மத்தை பயன்படுத்தியிருக்காங்க. கண்ணகியையும் சீதையையும் அவங்களுடைய வரலாற்றையும் இங்கே அதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா?
அதனால் தொன்மத்தை பயன்படுத்தி தான் ஒரு முற்போக்கான செய்தியை சொல்வதற்கு கூட தொன்மையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாடல் ஒரு உதாரணம். இந்த மாதிரி சங்க இலக்கியங்கள் தொட்டு இன்றைய இலக்கியங்கள் வரை சொல்ல வந்த கருத்தை விளக்குவதற்கு தொன்மங்கள் எடுத்துக்காட்டாகவும் விளக்கமாகவும் குறியீடாகவும் புதுப்பிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. அவ்வகையில் தொன்மங்கள் கருத்தினை மேலும் ஆழமாக விளக்கும் உத்தியாகவே ஆளப்படுகின்றது. இது ஒரு டெக்னிக்கலாகவே இந்த தொன்மத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் புதுமையோடு. ஸோ புதுமையும் பழமையும் சேர்ந்துதான் ஒரு புரட்சியை ஏற்படுத்த முடியும் என்பது இதன் மூலமாக நமக்கு விளங்குகின்றது. நீங்கள் யாராவது ஏதாவது வாழ்க்கையில் இதை கடக்க நேர்ந்தால் இதை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் ஏதாவது எழுதணும்னு ஆசைப்பட்டாலும் தொன்மையை பயன்படுத்தி சிறப்பாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் வெளிப்படுத்தலாம். இத்தோடு இந்த இலக்கண பகுதியும் முடிவடைந்தது. அடுத்த காணலாம் கற்கலாம் காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.